வணக்கம் வீவர்ஸ். எழுத்தாளர் உமா அபர்ணாவின் சிறுகதை தொகுப்பில் அடுத்த கதை கையில் மிதக்கும் கனவா நீ. நாளை எப்படியும் நடைபயிற்சி செய்துவிட வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தாள் லதா. தினமும் தூங்கி விடுவதால் இரண்டு மூன்று பேர் சேர்ந்து வாக் போனால்தான் நன்றாக இருக்கும் என முடிவுக்கு வந்தாள். தன்னுடைய தோழிகளில் தன்னை போலவே குண்டாக இருக்கும் லக்ஷ்மிக்கு போன் செய்தாள். ஹலோ லக்ஷ்மி, எப்படி இருக்க? தனுஷ் லாவண்யாலாம் எப்படி இருக்காங்க? நான் நேற்று ட்ரெஸ் வாங்க வேவ்ஸ்க்கு போயிருந்தேன். அங்கிருந்த பெரிய கண்ணாடியில் என்னை பார்த்து பயந்து விட்டேன். அந்த அளவு குண்டா இருக்கேன். குண்டானா மூட்டு வலி வரும், நம்ம அழகான ட்ரெஸ் போட முடியாது. லக்ஷ்மி சட்டென்று, ஆமாம் லதா, கவலைப்படாதீங்க, நாளையிலேருந்து நம்ம வாக்கிங் போகலாம் என்றாள். அடுத்தது சித்ராவிற்கு போன் செய்தாள். நாளையிலிருந்து நானும் லக்ஷ்மியும் வாக்கிங் போகலாம்னு இருக்கோம், நீயும் வாயேன், அப்படியே லாங் பஜாருக்கு போய் ஃப்ரெஷ்ஷா கீரை காய்கறிகள் வாங்கலாம் என்றாள் லதா. கண்டிப்பாக போகலாம் என்றாள் சித்ரா. மறுநாள் வாக்கிங் போவதற்காக ஷூ, வாக்கிங் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைத்தாள். எப்படியும் குறைந்தது ஐந்து கிலோவாவது குறைக்கணும் என்று எண்ணினாள். லக்ஷ்மி, சித்ரா வீட்டுக்கு வருகிறீர்களா? நாம டயட் சார்ட் போடணும் என்று முடிவு செய்தாள். இதோ பத்து நிமிடத்தில் வந்து விடுகிறோம் என்றார்கள். ஐந்தே நிமிடத்தில் வந்த அவர்களை உற்சாகத்தோடு வரவேற்றாள் லதா. வா லக்ஷ்மி, வா சித்ரா. அவர்கள் மூவரும் பெரிய ப்ராஜெக்ட் மாதிரி லிஸ்ட் போட்டார்கள். அதன்படி சர்க்கரை, நெய், இனிப்புகள், அரிசி, பொரித்த பலகாரங்கள், பிஸ்கட்ஸ், கேக் போன்றவற்றிற்கு பதிலாக சாமை, வரகு வகைகள், கேழ்வரகு, சிவப்பு அரிசி, ஓட்ஸ், பிளாக் சீட்ஸ் என லிஸ்ட் போட்டனர். உடனே ஹரிஸ் டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு சென்று டயட் ஷாப்பிங் செய்தனர். வீட்டிற்கு வந்து கேக், பிஸ்கட், முறுக்கு என அனைத்தையும் விநியோகம் செய்துவிட்டனர். நாளை காலை ஐந்து மணிக்கு மூவரும் லதா வீட்டிலிருந்து கிளம்பலாம் என முடிவு செய்தனர். அவர்கள் சென்றதும் பத்து நாளில் எடை குறைப்பது எப்படி என கூகுளில் பார்த்து கொண்டிருந்தாள் லதா. முழுமையான திருப்தி ஏற்பட்டது. அப்படியே உறங்கினாள். கனவில் ஒரு ஐம்பத்தெட்டு கிலோ எடையுடன் மெலிதான தேவதை போல இருப்பதை கண்டாள். அலாரம் அடித்தது. வேகமாக எழுந்து பல் துலக்கினாள். செல்போன் அடித்தது. லக்ஷ்மி தான் கூப்பிட்டாள். அவள் ஒரு பெருமாள் பக்தை. இன்னைக்கு சனிக்கிழமை, நம்ம வாக்கிங்கை கோவிலிலிருந்து தொடங்குவோம் என்றாள். உடனே கடகடவென குளித்துவிட்டு வேறு உடை மாற்றிக்கொண்டு தயாராக இருந்தாள் லதா. விடியற் காலை ஐந்து மணிக்கு மூவரும் வாக்கிங் தொடங்கினர். வழியில் பசுமாடுகளின் ஊர்வலம், நாய்களின் அவசர மீட்டிங், அவற்றை சமாளித்து கோவிலை அடைந்தனர். வரிசையில் நின்று பெருமாளை பார்த்து விட்டு வந்து கொண்டிருந்த போது ஒருவர் சுட சுட பொங்கலும் வடையும் பிரசாதமாக கொடுத்து கொண்டிருந்தார். மூவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். பின் பிரசாதம் தானே, பரவாயில்லை என வாங்கி கொண்டனர். எண்பது கலோரியை ஏற்றிவிட்டோம், நாளையிலிருந்து டயட் என முடிவு செய்து ஓட்ஸ், சோயா, பன்னீர் சகிதமாக வீட்டிற்கு வந்தனர். முதல் நாள் சென்றது. முழுமையான வாக்கிங் என சொல்ல முடியாது. மறுநாள் வாக்கிங் கிளம்பினர். சித்ரா, சும்மா நடந்த இடத்தையே திரும்பி திரும்பி சுற்றுவதற்கு பதிலாக மார்க்கெட் வரை நடந்து போகலாமே என்றாள்.
சரி என கூறிக்கொண்டே மார்க்கெட்டை நோக்கி நடந்து கொண்டிருந்த போது பழுப்பு நிற நாயும் வெள்ளை நிற நாயும் நடந்து கொண்டிருக்கும் அவர்களின் மேல் இடித்து சண்டை போட்டன. பயந்து போய் பூக்கடையில் சிறிது நேரம் நின்றார்கள். பூக்கடை அம்மா, அந்த வெள்ளை நாய் வேற ஒரு ஏரியா, அதான் துரத்துகிறது என்று சொன்னாள். யாரு நாய்களுக்கெல்லாம் ஏரியா பிரித்து கொடுத்தது என பேசிக்கொண்டே நடந்தனர். ஆறு மணிக்கே இட்லி சுட ஆரம்பித்த ஆயா, பூவிற்கும் அம்மா, இரண்டு பக்கமும் பார்க் செய்யப்பட்ட கார்கள் என அவற்றையெல்லாம் தாண்டி மார்க்கெட் வந்தனர். லோடு ஏற்றி கொண்டிருந்த லாரிகள், சில இடங்களில் வாழைத்தார்களை இறக்கி கொண்டிருந்த லாரிகள், ஆட்டோக்காரர்களின் இடைவிடாத ஹார்ன், அங்குள்ள டீ கடையில் டீ குடிக்கும் மக்கள், ரோட்டிலேயே கடை போட்டிருக்கும் எலுமிச்சம்பழம் விற்கும் முதியவள், கொய்யாப்பழம் விற்கும் பாட்டி என அவர்களை கடந்து வந்தால் வாழைத்தண்டு, வாழை இலை, வாழைப்பழம் விற்கும் இடத்தில் பெரிய மாடுகள் வாழை இலையை கடித்து கொண்டிருந்தன. ஒரு வழியாக உள் மார்க்கெட்டுக்குள் நுழைந்தனர். அங்கு காய் விற்பவர்களில் மூன்று பேர் லதாவிற்கு ரொம்ப தெரிந்தவர்கள். அவர்களிடம் தினமும் கீரை எடுத்து வைக்க சொல்லிவிட்டு மற்றொருவரிடம் பூசணிக்காய், சுரைக்காய் மற்றும் பீர்க்கங்காய் வேண்டும் என எல்லா ஏற்பாடும் செய்துவிட்டு மறுபடியும் இவற்றையெல்லாம் கடந்து நடந்து அல்ல மெதுவாக ஊர்ந்து வந்தனர். சில இடங்களில் கும்பல் அவர்களை நகர்த்தி விட்டது. ஒரு வழியாக வீட்டிற்கு வந்து ஓட்ஸ் கஞ்சி செய்ய நினைத்த போது பக்கத்து வீட்டு மாமி வெண்டைக்காய் மோர்க்குழம்பும் பருப்பு உசிலியும் உனக்கு பிடிக்கும் என ஆசையா கொண்டு வந்தேன் என கூற அவருடைய அன்பில் நெகிழ்ந்த லதா அதை சாப்பிட்டு டயட்டை மறுநாள் சந்திப்பதாக சொல்லி விடை பெற்றாள். இந்த முறை வாக்கிங் பார்க்கில் சென்றனர். மறுநாள் காலை டயட் லெமன் தண்ணீரோடு துவங்கியது. பனிரெண்டு மணிக்கு தனது தோழி அமிர்தா, கிருஷ்ணா இனிப்பகம் போகிறேன், நீயும் துணைக்கு வா என்று அழைத்தாள். துணைக்கு தானே என்று நினைத்து சென்றால் அங்கே டேஸ்ட் பார்க்க சுட சுட பொன்னிறத்தில் தகதகவென நெய்யில் மின்னும் கோதுமை அல்வா தந்தனர். மனம் வேண்டாம் என்று சொன்னாலும் கை வேகமாக வாங்கி வாயில் போட்டது. அதில் மயங்கிய மனமோ இன்னும் ஐம்பது கிராம் அல்வா என்று வாயை சொல்ல வைத்தது. சாப்பிட்டவுடன் மனம் குற்ற உணர்வில் தவித்தது. இனிமேல் யாரு கொடுத்தாலும் சாப்பிடக்கூடாது என உறுதி பூண்டது. மறுநாள் காலை வாக்கிங் முடித்ததும் கோதுமை கஞ்சி செய்வதற்கு தயாரான போது தொலைபேசி அழைத்தது. மறுமுனையில் லதாவின் மகள், அம்மா நான் பத்து நாள் லீவுல வரேன், எனக்கு உருளைக்கிழங்கு ரோஸ்ட் செய்து வை என்றாள். தோழிகளிடம் தான் வாக்கிங் மட்டும் வருவதாக லதா சொன்னாள். டயட் பத்து நாளைக்கு பின். இப்பொழுது புரிந்திருக்குமே உங்களுக்கு டயட் என்றால் என்னவென்று. அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.